சிவாய நம. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இது உங்கள் விஜயலட்சுமி நாகப்பனின் காலை பதிவு. திருவருளும் குருவருளும் துணை நிற்க. தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளிய பெரிய புராணம் என்னும் சிறப்புடைய திருத்தொண்டர் புராணத்தை நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே திருஞான சம்பந்த நாயனார் புராணத்திலிருந்து எழுநூற்றி எழுபத்தி எட்டாவது திருப்பாடலை இன்று நாம் சிந்திக்க வேண்டும். முதலில் அடியேன் பாடலை ஓதிவிடுகிறேன். திருச்சிற்றம்பலம். என்றபோது மன்னன் ஒன்று இயம்பும் முன்பு பிள்ளையார் நன்று நீர் உரைத்தவாறு நாடு தீயிலேடுதான் வென்றிடில் பொருட்கருத்து மெய்மையாவது என்றிரேல் வன் தனி கை யானை மன்னன் முன்பு வம்மின் என்றனர். திருச்சிற்றம்பலம். இந்த திருப்பாடலை ஆங்காங்கே அன்வயப்படுத்தி கொண்டு கூட்டி பொருளினை பார்த்தால் மிகச் சிறப்பாக விளங்கும். அந்த வகையில் இப்போ அதை எப்படி பார்க்கறது? என்ற போது மன்னன், என்ற போதுங்கிறது இங்கே சமணர் உரைத்தது. என்று சமணர் உரைத்த போது என்ன அவர்கள் உரைத்தனர்? ஏட்டை கையில் கொண்டு அறிவால் சூழ்ந்து நிலை பெறும் தம் தம் சமய உண்மை பொருள் கருத்தினை எழுதி நெருப்பில் இட்டால் வேகாது இருக்கும் அந்த ஏடே, அந்த சமயமே வெற்றி பெற்ற சமயமாகும் என்று கூறினார்கள் அல்லவா? அதுதான் என்ற போது மன்னன் ஒன்று இயம்பும் முன், அவர்கள் சொன்ன பிறகு அதற்கு விடையாய் மன்னன் ஒன்று சொல்வதற்கு முன்பே, இயம்புதல் அப்படின்னா சொல்லுதல், பகருதல், இயம்புதல், அறைதல், இது எல்லாமே சொல்றது. இயம்பும் முன் சொல்லுவதற்கு முன்பு பிள்ளையார், நம்முடைய ஞான சம்பந்த பெருமான் காழி பிள்ளையார் பாலராவாயன் என்ன சொல்கிறார்? நன்று நீர் உரைத்தவாறு அப்படின்னு அந்த பாடல்ல இருக்கு. நம்ம கொஞ்சம் அன்வயப்படுத்தி கொண்டு கூட்டிக் கொள்வோம். நீர் உரைத்தவாறு நன்று. முதல்ல நீர் உரைத்தவாறுங்கிறத போட்டு அடுத்த பதம் நன்று. என்னன்னா, நீங்கள் கூறிய வழி நன்று, நல்லது நல்லது, நீங்கள் சொன்னதெல்லாம் நல்லதுதான். நாடு தீயில் ஏடுதான், அதையும் கொஞ்சம் மாற்றிக்கொள்ளும். தீயில் நாடு ஏடுதான், அந்த தீயிலே இட்ட ஏடு தான் வேகாது இருக்கின்ற தன்மை காட்டி வென்றார். வென்றிடில் இருக்குல்ல, எப்படி வெற்றி? எந்த வேடு வேகாது இருக்கின்றதோ அதை நீங்கள் காட்டினால் அந்த சமயம் வென்றதாக இருக்கும்னு சொன்னார் இல்லையா? அந்த சமணர்கள் சொன்னதையே அவர் சொல்றார். பொருட்கருத்து மெய்மையாவது என்றிரேல், அதில் எழுதிய அந்த பொருட்கருத்து உண்மையுடையதாகும் என்று சொன்னது யாரு என்று நீங்கள் கூறுவீராயின், அந்த சமணர்களை நோக்கி ஞானசம்பந்த பெருமான் இவ்வாறு கூறுகிறார். அடுத்தது வன் தனி கை யானை மன்னன். இவ்வளவு சொல் தொடரும் அந்த மன்னனோட சிறப்பை குறிக்குதுங்க. எப்படின்னா வல், வல்லுங்கிறது வலிமை, வல் கூட்டல் தனி அப்படின்னா ஒப்பற்ற, ஒற்றை அப்படிங்கிறது பொருள். கை, கையை உடைய அந்த தும்பிக்கை இருக்கும் இல்லையா யானைக்கு, அந்த யானை யானை மன்னன் அப்படின்னு பொருள் கொள்ளக்கூடாது. அப்படிப்பட்ட யானையை உடைய மன்னன். மன்னனுக்கு எப்படிப்பட்ட சிறப்பு முன்னாடி அடைமொழியாக கொடுக்குறாங்க. வன் தனி கை யானை மன்னன், வலிய தனியாக அந்த ஒற்றை கையினை உடைய யானையை உடைய மன்னன். அப்படிப்பட்ட மண் மன்னனாகிய நம்முடைய பாண்டிய மன்னன் முன்னர் நீங்கள் என்ன வேண்டும்? வம்மின். வம்மின் என்றால் வாருங்கள் அப்படிங்கிறது பொருள். வலிய ஒற்றை கையினை உடைய யானையை உடைய மன்னர் முன்பு அவ்வாறே வாதம் செய்து முடிவு கொள்ள வாருங்கள் அப்படின்னு நம்ம ஞான சம்பந்த பெருமான் பிள்ளை பெருமான் உரைக்கின்றார். இந்த வம்மின் என்ற சொல்லுக்கு வாருங்கள் அப்படிங்கிறது பொருள். இது எங்கிருந்து நம்ம இதை எடுத்துட்டு வந்து காட்டலான்னா, பதிற்றுப்பத்திலிருந்து ஒரு வரிங்க வரக்கூடிய அந்த வரிகள், யாமும் சேருகம் நீரும் வம்மின் வம்மின் அப்படின்னு வருங்க. சேருகம் நாங்களும் செல்கிறோம், நீவிரும் வம்மின் அப்படின்னா நீங்களும் வருக அப்படிங்கிறது பொருள். அப்ப வம்மின் என்ற சொல் எதை குறிக்கிறது என்றால் வருக என்ற பொருளை அது நமக்கு தருகிறது என்ற அளவில் இந்த திருப்பாடலுடைய விளக்கத்தை நாம் அருமையாக பார்த்தோம். இன்றைய நாள் நமக்கு சிவ மங்களங்களை நல்கும் ஒரு நல்லதொரு நாளாக அமைய வேண்டும் அப்படின்ட்டு இறைவனிடம் விண்ணப்பம் வைப்போம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம்.